அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டினுடைய ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் குறிப்பாக கும்ப ராசியினுடைய ராகு கேது பெயர்ச்சி பலன்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ராகு கேது பெயர்ச்சியானது கும்பராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்களை தரப்போகிறாரு, அதற்குண்டான பரிகாரங்கள் என்ன, வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, குழந்தை பாக்கியம், திருமண வாழ்க்கை, தொழில், ஆரோக்கியம், கல்வி இதெல்லாம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா Kavin's Dairy Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒரு அற்புதமான பலன்களை கொடுக்க போகுது. தொட்ட காரியங்களில் எல்லாத்துலேயுமே ஜெயம் உண்டாக போகுது. பணக்காரராக மாறக்கூடிய யோகம் கூட இந்த காலகட்டத்தில் கும்பராசி அன்பர்களுக்கு அமைய இருக்குதுங்க. மொத்தத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு இன்பமான காலம் ஆரம்பமாக போகுது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த 2025ஆம் ஆண்டு ராகு கேது பெயர்ச்சியானது வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஏப்ரல் 26ஆம் தேதி நடைபெற இருக்குது. திருக்கணிதத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா மே 18ஆம் தேதி நடைபெற இருக்கு. இந்த ராகு கேது பெயர்ச்சியில் கும்ப ராசியினருக்கு ஒரு அற்புத பலன்களை கொடுக்க போகுது. 2025ஆம் ஆண்டில் வருடாந்திர கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய முக்கிய 3 பெயர்ச்சிகள் நடைபெற இருக்குது. அது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா சனி, குரு, ராகு கேது பெயர்ச்சி. இந்த 3 பெயர்ச்சிகளுமே உலக மக்களால் அனைவராலும் ஆர்வத்துடன் வரவேற்கவும் கவனிக்கவும் படுதுன்னு தான் சொல்லணும். அதுலேயும் பொதுவாக ராகு கேது பெயர்ச்சிக்கு கூடுதல் முக்கியத்துவம் கிடைக்கிது. அப்படிப்பட்ட ராகு கேது பெயர்ச்சியானது கும்பராசி என்பர்களுக்கு ஒரு அமோகமான பலன்களை தரப்போகுது. காலபுருஷ ராசி 12ஆம் வீடு மீனத்திலிருந்து 11ஆம் வீடான கும்பத்துக்கு லாபஸ்தானத்துக்கு ராகு வரப்போகிறாரு. ராகுவை போல கொடுப்பான் இல்லை, கேதுவை போல கெடுப்பான் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ராகு ஒரு அற்புத பலனை தரப்போகிறாரு. ராகு கிரகம் பொதுவாக போகக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. கேது கிரகத்தை ஞானக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படிப்பட்ட கிரகம் ராகு பகவான் இந்த ஆண்டு குருவின் விசேஷ பார்வையில் அமரப்போகிறாரு. 12 ஆண்டுகளுக்கு 3 முறை மட்டுமே இது போன்ற சம்பவங்கள் நிகழும். ராகு சுப அசுப இரண்டு பலன்களையுமே சமமாக கொடுக்கக்கூடியவருங்க. தற்போது குரு பார்வை இருக்கிறதுனால நற்பலன்களை தான் அதிக அளவில் கிடைப்பதற்கு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு இருக்குதுங்க. ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு ஜாதகரினுடைய வாழ்க்கையையும் திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு வலிமையான கிரகங்க. இந்த 2025ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்குது. அந்த பெயர்ச்சியில் எந்த ராசியிலிருந்து எந்த ராசிக்கு மாறப்போகுது அப்படின்னா, மீன ராசியிலிருந்து ராகு கும்பத்துக்கும், கன்னி ராசியிலிருந்து கேது சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறாரு. பெரிய பிரச்சனைகளை சந்தித்து மோசமான நிலைகளை தள்ளப்பட்ட மீன ராசி மற்றும் கன்னி ராசியினருக்கு ஒரு அதிர்ஷ்டமான பலன்கள் கிடைக்க போகுது. மிகப்பெரிய சந்தோஷம், மகிழ்ச்சி இதையெல்லாம் வாழ்க்கையில் உண்டாக போகுது. அந்த வகையில் இந்த ராகு கேது பெயர்ச்சி கும்ப ராசியினருக்கு ஒரு சந்தோஷமான நற்பலன்களை கொடுக்க போகுது. கும்பராசிக்காரர்களுக்கு இப்போதைக்கு ஏழரை சனியில் பல்வேறு பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்த ராகு என்ற கிரகமும் இவர்களுக்கு பல விதத்தில் பல துன்பங்களை கொடுத்து கொண்டு தான் இருந்துச்சு. ஏழரை சனியில் அதிகமாக பாதிக்கப்பட்டதுன்னு பார்த்தோம் அப்படின்னா கடகம், மகரம், கும்பம், மீன ராசிக்காரர்கள் தாங்க. ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்த ராகு கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத சூழ்நிலை, பண பிரச்சனை இதெல்லாம் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. ராசிக்கு 4ல் இருந்த குரு அர்த்தாஷ்டம குருவாக நிறைய தோல்வி, அவமானத்தை உங்களுக்கு கொடுத்திருப்பாரு. ஒரே நேரத்தில் 4 கிரகங்களால் உச்சகட்ட பாதிப்புகளை சந்திச்சு நீங்கள் படாத பாடுபட்டு வந்திருப்பீங்க. ராசிக்கு குரு பார்வை வர்றதுனால அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வும் தெளிவும் இனிமே உங்களுக்கு கிடைக்குங்க. ராசிக்கு ராகு அமருகிறது. அந்த ராகுவை குரு பார்க்கிறாரு. ராகு ராசியில இருக்கும்போது அந்த ராசிக்காரர்கள் மிகுந்த பரபரப்பா இருப்பாங்க. கும்ப ராசிக்காரர்கள் பொதுவாகவே ஸ்லோவாக தான் இருப்பாங்க. ராகு பெயர்ச்சிக்கு பின்ன படு வேகமாக இருக்க தொடங்குவாங்க. தொட்ட காரியத்தில் எல்லாத்தையுமே துவங்கி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது கும்பராசிக்காரர்களுக்கு அமைய போகுது.
ஏதாவது ஒரு விஷயத்தில் பிடிவாதத்தையும் தீவிரத்தையும் உங்களுக்கு ஏற்படும். எடுத்த காரியங்களில் முடிவை வெற்றியை பார்க்காம அதனை விட மாட்டீங்க. அந்த விஷயத்தை பற்றி சிந்தித்து சிந்தித்து அதற்கு தீர்வு காண்டுட்டு தான் அடுத்த வேலையை தொடங்குவீங்க. தொழில் உற்சாகம் அபிவிருத்தி கொடுக்கக்கூடிய விஷயத்தில் கவனம் செலுத்தி வெற்றிக்கனியை பறிக்கும் ராகு கை கொடுப்பாரு. பண வரவு அதிகமாக கொட்டக்கூடிய காலம் அப்படின்னு தான் சொல்லணும். வருமானம், லாபம் இது இரண்டுமே அதிகரிக்கும். கொடுத்த வாக்குகளை காப்பாற்றுவீங்க. இனி கிரெடிட் கார்டுகளை பயன்படுத்தாமல் டெபிட் கார்டுகளை பயன்படுத்துகிற அளவுக்கு ஒரு அற்புதமான காலம் உங்களுக்கு வரப்போகுது. அந்த பணம் பல மடங்காக அதிகரிக்குங்க. வாய்ப்புகள், வருமானங்கள் கைகூடி வரப்போகுது. ராகு பகவான் செவ்வாய் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது கும்பத்துக்கு 3, 10ஆம் பாவத்துக்கு அதிபதியாக செவ்வாய் வர்றதுனால இடம், பூமி, சகோதரர், தொழில் விஷயங்களில் வெற்றி வாய்ப்புகள், வருமானம், அபிவிருத்தி இதெல்லாம் ஏற்பட போகுதுங்க. இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் 7ஆம் பாவத்தில் கேது பகவான் வர்றதுனால உங்கள் திருமண வாழ்வில் சிக்கல்கள் ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. கணவன் மனைவி உறவுக்குள்ள சிக்கல் வந்துச்சு அப்படின்னா அதை அமைதியாக இருந்து கையாண்டிங்க அப்படின்னா ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். புதிதாக திருமணம் செய்ய காத்திருப்பவங்களாக இருந்தீங்கன்னா மிகுந்த கவனமாக இருக்க வேணுங்க. வயிறு சம்பந்தப்பட்ட உடல் உபாதைகள்லாம் இருக்கும். இரவு நேரத்தில் வெளியில் சாப்பிட்றத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. தொழில் கூட்டாளிகள்னால உங்களுக்கு தொழிலில் சிறு சிறு சிக்கல்கள் வரும். இருந்தாலும் ராகு நிறைய நேர்மறையான விஷயங்களையும் வாய்ப்புகளையும் கொடுக்க போகிறாருங்க. எங்கே தோத்தீங்களோ அங்கிருந்தே இனி உங்கள் வாழ்க்கை அமோகமாக தொடங்குவீங்க. கும்பராசி அன்பர்களுக்கு சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு, மகாவிஷ்ணு பெருமாள் வழிபாடு இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு மிக மிக அற்புதமான பலன்களை தரும். பிரதான நரசிம்மர் கோயிலுக்கு சென்று வழிபடுவது ரொம்பவே சிறப்புங்க. நரசிம்ம யாகம், நரசிம்ம பலி கொடுக்கறது நல்லது. மருத்துவ உதவி தேவைப்படுவங்களுக்கு உதவி செய்து நல்ல மேன்மையை தருங்க. நன்றி, வணக்கம்.